ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபாவின் தெய்வீக சரித்தம் சத்யம் சிவம் சுந்தரம், பாகம் 2, அத்தியாயம் 13. சென்ற வாரத்தின் தொடர்ச்சி. பாபாவின் பக்தர்களின் இறுதி நாட்களில் அவரோடு ஐக்கியமாகிவிடும் புனிதமான ஜீவன்களின் அனுபவங்கள் நம் உடலை சிலிர்க்க வைக்கும். அவர்களின் கடைசி கட்டம் அமைதியானதாக, சாந்தம் நிறைந்ததாக இருக்கும். தங்களை முழுமனதோடு பகவானுக்கு ஒப்புக் கொடுப்பதாக இருக்கும். பஜனைகளுக்கு மத்தியிலோ அல்லது பிரணவ மந்திரத்தை உச்சரிக்கும் போதோ மரணம் சம்பவிக்கும். சிலருக்கு அமிர்தம் கிட்டும், சிலருக்கு பாபாவை தரிசிக்கும் பாக்கியம் கிடைக்கும். பாபாவின் ஆசீர்வாதம் கிடைத்ததற்கு அறிகுறியாக சிலருடைய நெற்றியில் விபூதி தோன்றும். அப்படிப்பட்ட உள்ளத்தை தொடும் சம்பவங்கள்தான் எத்தனை எத்தனை. உடலுக்கு விடை கொடுத்து பிரிந்து போகும் தன் பக்தர்களின் மேல் பாபா சொரியும் கருணைக்கு எல்லையே இல்லை. இந்தியாவில் பழங்காலத்தில் சித்தர்கள், தத்துவ போதனை செய்யும் அறிஞர்கள் பலர் இருந்ததாக படித்திருக்கிறேன். அற்புதங்களை செய்பவர்களை இப்பொழுது கூட சந்திக்க முடியும் என்று நான் கனவு கூட காணவில்லை என்கிறார் திரு மொஃபெட். தேஜஸ் நிறைந்த அற்புதங்கள் நிறைவுற்ற உருவத்தை பார்க்க விரும்புகிறேன் என்று பிரான்சிஸ் தாம்சன் ஒரு புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒருவரை தேடி வெளிநாட்டிலிருந்து ஆர்வமுள்ள பலரும் இந்தியாவுக்கு வந்தார்கள். அவர்களில் ரேமரும் அவருடைய மனைவியும் பாபாவை பற்றி கேள்விப்பட்டு நிலையத்திற்கு வந்து 6 மாதங்கள் தங்கி சாதகம் செய்தார்கள். பின்னர் தங்கள் நாடு திரும்பினர். இந்திய நாட்டின் யோகாபியாசம், ஆன்மீக தத்துவங்கள் ஆகியவைகளில் நம்பிக்கை கொண்டவர்களும் மகரிஷி ரமணர், அரவிந்தர், யோகானந்தாஜி, ராமகிருஷ்ண பரமஹம்சர், விவேகானந்தர் ஆகியவர்களின் உபதேசங்களால் ஈர்க்கப்பட்டவர்களும் ரேமரின் இல்லத்தில் கூடினர். அவர்களையே உதாரணமாகக் கொண்டு பாபாவின் போதனைகளை கடைபிடிக்கவும் அவர் காட்டும் வழியில் சென்று சாதகங்களில் ஈடுபடவும் உற்சாகம் கொண்டனர். அவர்கள் ஆரம்பித்த சத்யசாய் சத் சங்கத்தில் ஏராளமானவர் உறுப்பினர்கள் ஆனார்கள். அதில் ஒரு சிலர் இந்தியாவுக்கு வந்து பாபாவின் தரிசனத்தையும் ஆசீர்வாதத்தையும் பெற்று திரும்பினர். இங்கு வராமலேயே அவருடைய தரிசனத்தை பெற்ற மகா பாக்யவான்களில் ஒருவர் திரு சார்லஸ் பென் என்பவர். ஒரு முறை கூட அவர் பாபாவை நேரில் சந்திக்காமலேயே எந்த இடத்திலும் பாபாவின் பிரசன்னத்தை உணர்கிறார்.
ஆகாயத்தில் பறக்கும் போதும், கடற்கரையில் உலவும் போதும், பூஜை அறையில் அமர்ந்து தியானிக்கும் போதும் பாபாவை தம் இரு விழிகளாலும் தரிசிக்கும் பாக்கியம் பெறுகிறார். இங்கே நம் முன் பாபா எப்படி காட்சி அளிக்கிறாரோ அதேபோல் ஏழு கடலுக்கும் அப்பால் சார்லஸ் பென்னின் வழிபாட்டறையில் அமர்ந்து அவருடன் பேசுகிறார், உபதேசிக்கிறார், கேள்விகளுக்கு விடையிறுக்கிறார். இது நம்ப முடியாத செய்திதான். அந்த உபதேசங்கள் எல்லாம் நாம் கேட்டறிந்த பாபாவின் உபதேசங்களைப் போலவே எல்லா விதத்திலும் ஒத்திருக்கும். பாபாவை அறிந்தவர்களுக்கு, அவருடைய விரிவுரைகளை கேட்டவர்களுக்கு இரண்டும் ஒன்றே என்ற உண்மை புரியும். இந்நூலாசிரியர் மேலும் கூறுவார், அந்த உபதேசங்களை சார்லஸ் பென் சில சமயங்களில் சரிபார்க்கவும் பிரசுரிக்கவும் எனக்கு அனுப்புவார். அவைகளை பிரசுரிக்கும் விஷயமாக பாபாவை பலமுறை அணுகியிருக்கிறேன். ஒரு முறை கூட பாபா அவைகளை தன்னுடையதல்ல என்று மறுத்ததில்லை. பாபா பெண்ணின் சந்தேகங்களை விளக்குவதற்காக கூறும் நீதிக்கதைகளும் தத்துவங்களும் உதாரணங்களும் நம்மிடையே பாபா கூறும் விளக்கங்களுக்கு சற்று மாறுபட்டதாக இருக்கும். அவைகளைப் பற்றியும் ஒரு நாள் நான் பாபாவிடம் கேட்டேன். நம் நாட்டு சூழ்நிலைகளுக்கும் பழக்க வழக்கங்களுக்கும் அவனுடைய நாட்டு சூழ்நிலை பழக்க வழக்கங்களுக்கும் பெருத்த வித்தியாசங்கள் உள்ளன. அவனுடைய சூழ்நிலைக்கு தகுந்த உதாரணங்கள் தந்தால்தான் அவனுக்கு புரியும். அவனுடைய பூஜை அறைக்கு முன்னால் டாஃபடில்ஸ் என்னும் மலர்கள் ஏராளமாக உள்ளன. அவைகளை அவனுக்கு உதாரணமாக காட்டுகிறேன். கடல், கப்பல், படகு இவைகளை அவன் நன்கு அறிவான். அதனால் அவைகளை உதாரணமாக எடுத்துச் சொல்லுகிறேன் என்றார் பாபா. இந்திராதேவி ரஷ்ய நாட்டில் பிறந்து அமெரிக்க பிரஜையாகி இந்திய பெயரோடு மெக்சிகோவில் வாழ்பவர். அவர் எதிர்காலத்தை பற்றி குறி சொல்லுபவர் மூலமாக பாபாவை அறிந்து கொண்டார். பின்னர் திரு முஃபட் மூலமாக தெளிவாக தெரிந்து கொண்டு பாபாவிடம் வந்தார். அவர் மைசூரில் யோகி கிருஷ்ணமாச்சாரியா என்பவரிடம் யோகாசனம் பயின்றவர். ஷங்காய், மாஸ்கோ ஆகிய இடங்களில் யோகாசன வகுப்புகள் நடத்தியிருக்கிறார். இந்நூல் எழுதப்பட்ட சமயத்தில் மெக்சிகோவில் டிக்கெட் என்னும் இடத்தில் பயிற்சி நிலையம் அமைத்திருக்கிறார். டல்லஸுக்கு ஜனாதிபதி கென்னடி வருகை தந்தபோது இந்திராதேவியை அவருக்கு அறிமுகப்படுத்துவதாக இருந்தார்கள். யோகாசனம், பிராணாயாமம் ஆகியவைகளை ஜனாதிபதிக்கு கற்றுத்தருவதாக இருந்தார் இந்திரா தேவி. அவரை சந்திப்பதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்னால் ஜனாதிபதி கென்னடி சுடப்பட்டார் என்ற செய்தியை கேட்டு அதிர்ச்சி அடைந்தார். மனிதனுடைய இதயத்திலிருந்து வெறுப்பை போக்க தியானத்தின் மூலம் இருளிலிருந்து ஒளியைப் பெறும் படை ஒன்றை திரட்ட அன்றைக்கே தீர்மானித்தார். யோகம், தியானம் இவைகளை கற்றுக்கொள்ள இந்தியாவுக்கு வந்தார்.
1966 ஏப்ரல் மாதம் திரு முஃபட் என்பவரை சந்தித்தார். அவர்தான் இந்திரா தேவியை Prasanthi Nilayam த்துக்கு அனுப்பி வைத்தார். அன்பு, மேன்மை, கிருபை இவைகளை எல்லாம் விட மிகச்சிறந்த ஒன்றை எனக்கு பாபா அளித்தார். அதாவது எனக்கு அபயம் அளித்தார். உதவி தேவைப்படும் போது என்னை கூப்பிடு, நான் உடனே வருவேன் என்று எனக்கு அபயம் அளித்தார். பிரகாசமான ஒளிக்கதிர் ஒன்று என்னுள் வந்து நிறைவதாக உணர்கிறேன். அந்த ஒளிக்கதிர் என் உடலின் ஒவ்வொரு அணுவிலும் நுழைந்து பேரானந்தத்தை அளிக்கிறது. நன்றி பாபா என்று கூறிக்கொண்டு அந்த ஒளிக்கதிரை ஏற்றுக்கொண்டு நான் மெக்சிகோ வந்து சேர்ந்தேன் என்று எழுதுகிறார் இந்திரா தேவி. 1967 பிப்ரவரியில் அவர் மறுபடியும் இந்தியாவுக்கு வந்தார். உள்ளத்தில் பக்தியும் உற்சாகமும் பெருக்கெடுத்து ஓட நிலையத்துக்கு வந்து சேர்ந்தார். தியானமும் யோகமும் துன்புறும் உலகுக்கு சிறந்த சிகிச்சை முறையாக இருப்பதாக அறிவித்தார். Prasanthi Nilayam த்தில் உள்ள ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வேத பாடசாலையின் மாணாக்கர்களுக்கும் தியானத்தையும் ஆசனங்களையும் கற்பிக்கும்படி பாபா அவரை தூண்டினார். 2 நாட்களும் பாபாவும் வந்து கலந்து கொண்டு விளக்கம் சொன்னார். அசையாத ஒளிச்சுடரை மையமாக வைத்துக்கொண்டு தியானம் செய்யும் முறையை இந்திராதேவி கற்பித்தார். ஒளிச்சுடரை தியானிப்பது வேதகால வழக்கம். இறைவன் இதயத்தின் நடுவில் தோன்றும் அசையாத மின்னும் ஒளிக்கிரணம் என்று வேத புத்தகங்கள் அறிவிக்கின்றன. பிரசாந்தி கொடியின் மத்தியில் உள்ள யோக தண்டம் பரஞ்சோதியான பாபாவை குறிக்கிறது. நிலையத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் அசையாத பிரகாசமான ஒளிச்சுடரை தியானம் செய்கிறார்கள். பாபா எழுதிய தியான வாகினியில் ஆத்மாவே சூரியர்களுக்கெல்லாம் சூரியன், ஸ்வயம் ஜோதி என்று வர்ணித்துள்ளார். பாபா இந்திராதேவியின் படையை ஆசீர்வதித்தார். இந்திராதேவி அனுஷ்டிக்கும் முறையில் உள்ள சிக்கல்களையும் சாத்திய கூறுகளையும் விவரித்து அதற்கும் வேதகால வழிபாடான தமசோமா ஜோதிர்கமய, இருளிலிருந்து என்னை ஒளியை நோக்கி அழைத்துப் போ என்பதற்கும் உள்ள சம்பந்தத்தையும் தெளிவுபடுத்தினார். பல வருஷங்களுக்கு முன் எழுதிய பிரசாந்தி வாகினி என்னும் புத்தகத்தில், ஓ இறைவா, பௌதிக உலகின் இன்பங்கள் என்னை கவரும்போது எங்கும் நிறைந்த எல்லாவற்றுக்கும் மூலாதாரமான ஆத்மாவின் மேல் மூடியிருக்கும் இருள் என்னும் போர்வையை அகற்றிவிடு என்று எழுதியிருப்பதை எடுத்துச் சொல்லி விளக்கினார் பாபா. இப்பொழுது நம் வாழ்க்கை கதிரவனை காணாது கூம்பிப் போயிருக்கும் தாமரை மலரை போன்று இருக்கிறது. துன்பம், இழிவு என்னும் மூடுபனியின் கனத்தை தாங்காது தாமரை தலை சாய்ந்து நிற்கிறது. அதன் இதழ்கள் நோவை தாங்க இயலாமல் மூடிக்கொண்டிருக்கின்றன. எப்போது வைகரையை காண்போம் என்று தாமரை காத்திருக்கின்றது.
வைகறை தோன்றுமா? வருந்த வேண்டிய அவசியமில்லை. அதோ செவ்வானம் தோன்றுகிறது. விரைவில் கதிரவன் தோன்றுவான். இனி துன்பங்கள் கரைந்து மறைந்துவிடும். இப்படிப்பட்ட நம்பிக்கையை Puttaparthi நமக்கு அளிக்கிறது என்று எழுதுகிறார் டாக்டர் பாஸ்கரன் நாயர். ஆம், பொழுது புலர்ந்தது. 1967ஆம் வருடம் அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி காலை பொழுதில் தசரா ஆரம்பமாகியது. பாபா அங்கு கூடியிருந்த ஆயிரக்கணக்கான மக்களுக்கு தரிசனம் தந்து பிரசாந்தி கொடியை ஒவ்வொருவர் உள்ளத்திலும் ஏற்றி வைத்து ஒவ்வொரு இதயத்தையும் Prasanthi Nilayamaக்கினார். தாமரை மலர்ந்து மணம் பரப்பியது. ஆஸ்பத்திரியின் ஆண்டு விழா கொண்டாட்டத்தில் பேசும்போது எதிர்காலத்தை பற்றிய கவலை, இறந்த காலத்தை பற்றிய பச்சாதாபம், எதிர்காலத்தை பற்றிய ஆகாயக் கோட்டை இவைகளால்தான் மனிதன் நோய்வாய்ப்படுகின்றான். இறந்த காலத்தை மறக்கவும் நிகழ்காலத்தை துணிவுடன் எதிர்கொள்ளவும் எதிர்காலத்தை தன் சக்திக்கு தக்கபடி திட்டமிடவும் தைரியமற்றவனாக இருக்கிறான் மனிதன் என்றார் பாபா. 6ஆம் தேதி 10,000க்கும் மேற்பட்ட ஏழை மக்களுக்கு உணவளிக்கப்பட்டது. அவர்களை ஏழைகள் என்று சொல்வதை பாபா விரும்புவதில்லை. உள்ளத்தளவில் அவர்கள் செல்வந்தர்கள் என்கிறார் பாபா. ஆயிரக்கணக்கான ஏழை மக்களுக்கு புடவை வேஷ்டிகளை தாயினும் மேலான வாத்சல்யத்துடன் வழங்கினார். ஆண்டுதோறும் நடத்தப்படும் வேத புருஷ சப்தாக யஜ்ஞம் 7ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது. பாபா வேதங்களை உயிர்ப்பிக்கும் பணியை தலையானதாக கொண்டிருக்கிறார் அல்லவா? அன்று மாலை பிரசாந்தி வித்வன் மகாசபையின் 4ஆம் ஆண்டு விழா ஆரம்பமாகியது. அன்று திரு ராமகிருஷ்ணராவ் இல்லாததால் அந்த வெறுமை மனத்துக்கு துன்பத்தை அளித்தது. தசரா விழாவே தேவி வழிபாடுதான். சரஸ்வதி, லக்ஷ்மி, அன்னபூரணி, துர்க்கை ஆகிய பெண் தெய்வங்களை ஞானம், செல்வம், அழகு, கலைகள் ஆராதனை செய்வதே நவராத்திரி விழா. அதனால் சங்கீத கச்சேரி, கதா காலக்ஷேபம், நாடகம், கிராமிய நடனங்கள், கூத்துகள் ஆகியவை ஒவ்வொரு நாளும் இடம்பெற்றன. சாய் அன்பர்களே, அத்தியாயம் 13 இன்னும் வளர்கிறது. இதன் தொடர்ச்சியினை வரும் வாரங்களில் சிரவணம் செய்வோம். ஜெய் சாய்ராம்.